ஆ ஆ ஏய் வெள்ளை பூண்டு.
எப்படி கூப்பிடுறாங்க? ஏ வெள்ள பூண்டு, வெள்ள பூண்டு, ஏன் தப்பு தப்பா நினைக்கிறீங்க?
ஆஹா.
ஏ வெள்ள பூண்டுன்னு கூப்பிட்டாங்க.
ஐயோ. ஆஹா.
அந்த வியாபாரம் பண்ணிக்கிட்டு வந்தனே, அந்த வியாபாரம் ஒண்ணு விளங்கல, அதுதான் போனா போயிட்டு போனே.
சரி. ஆ ஆ.
இப்போ இன்னொரு வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சுட்டேன்.
என்ன வியாபாரம்?
மசிரி வியாபாரம், சவரி முடி வியாபாரம்.
மசுரா?
ஐயா, சவரி முடி உள்ள பேக்குள்ள வச்சிருந்தேன்.
சாம்பரி மணியா? சரி.
அது தலைக்கரை பிறந்ததுலேயே முடி எடுக்கல போல இருக்கு. மக்களை எத்த தண்ணி தொங்க விட்டுட்டு வரேன், அப்படிதான் இருக்கணும்.
ஆ.
அப்புறம் அந்த வேலை பண்ணிட்டு வந்தேன்.
சரி.
ஏன் ஒரு விளங்கல, அதான் போனா போயிட்டு போனேன்.
ஆஹா. சரி.
ஏன் ஒருத்த அப்புறம் ஓரம் கட்டிட்டு இப்ப நான் புதுசா பண்ண ஆரம்பிச்சுட்டேன்.
சரி. என்னது?
புதுசா ஒரு தொழில் பண்ணணும்.
என்ன தொழில்?
என்ன தொழில் கேட்கறீங்க?
ஆ.
ஊர்ல விவசாயம் பண்ணணும்.
ஆமாம்.
விவசாயம் பண்ணி நல்லா பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படின்னு நேரா பாருங்க, ஒரு மணப்பாறை போனேன்.
ஆ. ஆ. மணப்பாறை.
மணப்பாறையில போய் ரெண்டு காளை மாடு வாங்கினையா.
காணமாடா?
ஆமா, ஊர்ல விவசாயம் பண்ணணும்ல, விவசாயம் பண்ண காளை மாடு தேவைப்படும்.
ஆ. ஆமாம்மா. ஆமாம்.
காளை மாடு மட்டும் இருந்தா போதுமா?
ஆமாம்.
உழுறதுக்கு என்ன வேணும்?
கலப்பை வேணும்.
ஏறு கலப்பை வேணும்.
ஆமாம்.
இந்த கையில காளை மாடு, இந்த தோல்ல ஏறு கலப்பை.
ஆ.
நான் மொத்தம் ரெண்டையும் பிடிச்சிக்கிட்டு வர்றேன்.
ஏழு கலப்பை. ரெண்டையுமா?
மாடு மாடு ஏறு கலப்பை ரெண்டையும் பிடிச்சி நாடி வரும் வந்து பாத்தீங்களா?
என்னத்த? ஓஹோ. சரி.
ஏத்த மாதிரி பாருங்க, மாட்டுக்கு வைக்க கட்டு.
ஆ, வச்சக்கட்டு.
ஏன்னா மாட்டுக்கு பசிக்கும்ல, வைக்க கட்டு வாங்கணும்.
ஆமாம். ஆ.
ஒரு வைக்க கட்டை வாங்கி மொத்தம் தலையில வச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ. சரி.
நான் மொத்தம் மூணையும் பிடிச்சிக்கிட்டு போறேன்.
ஏய்.
மாடு, ஏறு கலப்பை, வைக்க கட்டு மூணையும் பிடிச்சிட்டு போனோன்னு ஏத்த மாதிரி ஒரு டீ கடை.
ஆ, அப்படி சொல்லு. சரி. ஆ.
எனக்கு சரியான பசி, நம்மளால பசி தாங்க முடியாது.
பசி. சரி.
அந்த டீ கடையில போய் ஒரு டீயை சாப்பிட்டுவிட்டு போற வழியில அந்த கப்ளிங் நோ ப்ரோ அப்படின்னு அப்படியே போற டீ கடையில போய் ஒரு டீ ஒன்று சாப்பிட்டுவிட்டு அப்புறம் போற பசிக்கும்ல, நானும் ஒரு பண்ணை வாங்கி மொத்தம் மடியில வச்சுக்கிட்டேன்.
ஆ. ஆ. கப். ஆ. ஆஹா. ஆமாம். எத்தனை பண்ணு?
நான் மொத்தம் ஒரே ஒரு பொண்ணுங்க. நான் மொத்தம் நாளையும் பிடிச்சிக்கிட்டு போறேன்.
அப்படியா? நாளையுமா?
நாளை என்னன்னா மாடு, ஏறு கலப்பை, வைக்க கட்டு, பண்ணு.
என்ன? ஆ. சரி. ஆஹா. ஆ.
நானும் பிடிச்சிட்டு ஊரு பக்கத்துல நெருங்கி போனேன்.
சரி.
ஊரு பக்கத்துல நெருங்கி போனால பாருங்க, மழை வேற சொல்லு சொல்லு பெய்ய ஆரம்பிச்சியா.
ஆ. மழை ஆரம்பிச்சிருச்சு.
மழை பெய்ய ஆரம்பிச்சு.
ஆ.
மழை பெஞ்சன பாருங்க, அன்னைக்கு பாருங்க எய்த்த மாதிரி என் அக்கா மக கொடையை பிடிச்சிக்கிட்டு வரேன்.
ஆ. ஆ. சரி.
என் அக்கா மக கொடையை பிடிச்சிட்டு வரேன்.
ஓ, மாமி நினச்சிட்டு வர்றியா? கொடையா கொடுப்போம்.
மாமன் நினைச்சிட்டு வந்தோடனே என்னைக்கு பேசாத அக்கா மக அன்னைக்கு என்ன பேசுறா பாருங்க.
ஆ. ஆ. எப்படி?
மாமா மாமா இப்படி மழை பெய்யுது, உங்களுக்கு என்ன அவசரம், கொஞ்சம் பொறுமையா இருந்து வரலாம்ல அப்படின்னு சொல்லு.
ஆ. ஆமாம். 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 ஆ.
எனக்கு சரியான சந்தோஷம்.
ஆமாம்.
ஏன் என்னைக்கு பேசாத அக்கா மக இன்னைக்கு என்ன பேசி விட்டாலே நானே அக்கா மகிட்ட பேசலாம்னு வாயை திறந்தே பாருங்க.
ஏன்? ஆடாடா. ஆ. ஆ. சரி.
இருந்தாலும் சூறாவளி காத்து, மக்களை காத்து அது கூட காத்து அடிக்க காத்து அடிச்சோன்னு பாருங்க, அக்கா மாவ கையில வச்சிருந்த கொட்டை பிடிங்கிட்டு வந்துருச்சு.
காத்து. சரி. ஆ.
காத்துல கொட்டை பிடிக்கிட்டு போனோன்னே, ஆகா அக்கா கொடை போயிருச்சு அப்படின்னு இந்த கையை எட்டி பிடிச்சி பாருங்க, ரெண்டு காளமாடு பிடிக்கிட்டு போயிருச்சு.
கொட்டையை பிடிக்கிருச்சு. ஆ. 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 ஆடாடாடாடா.
ஆகா காளமாடு தான் போயிருச்சுடா அப்படின்னு இந்த கையை விட்டு பாருங்க, தோல் அந்த ஏறு கலப்பை கீழே வந்துருச்சு.
ஆமாம். ஆ. கீழே வந்துருச்சு.
ஆகா ஏறு கலப்பை தான் போயிருச்சுடா அப்படின்னு கீழே குனிஞ்சனே, தலையில இந்த வச்ச கட்டு கீழே, ஆகா வைக்க கட்டுது போயிருச்சுடா.
ஆ. ஆ. தலையில் இந்த வச்ச கட்டும் கீழே வந்துருச்சு. அடாடாடா.
அப்புறம் கீழே குனிஞ்சு பாருங்க, மடியில வச்சிருந்த பண்ணு கீழே விழுந்துருச்சு.
ஆ பண்ணு.
நல்லா கேளுங்க, நான் ஒரு ஆளு இன்னைக்கு அஞ்சு சமாளிக்கணும், அஞ்சு சமாளிக்கணும்.
ஆ ஆமாம் ஆமாம்மா, அஞ்சு சமாளிக்கணும்ல.
எப்படி சமாளிப்பேன்?
ஆ
நேரம் அந்த வழியா மாட்டை தேடிக்கிட்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ இங்கே என்ன நடக்குதா?
ஆமா, இன்னைக்கு இங்க என்ன நடக்குது? ஆமா,
கூத்து நடக்குது, நாடகம் நடக்குப்பா.
கூத்து நாடகமா? ஓ, நீங்களே நாடகக்காரங்க, நீங்களே நாடகக்காரங்க.
ஓஹோ, நீ என்ன நாளைக்கு வந்த?
அந்த நைட்டு பத்து மணிக்கு மேல ஐயோ ஐயாம கத்துவீங்களே, நீங்க தானே கத்துவீங்க, வேற யாரு கத்துறது?
ஏன்?
அப்புறம் நீங்க நாடகம் இருக்காரு.
ஆ ஆ சரி, இல்லை பார்க்கலையே.
ஆனா இந்த வழியை மாட்டை பாத்தீங்களா? அவங்க ஒரு பிள்ளை நாடி இருந்துச்சுல்ல, அந்த பிள்ளை யாருங்க?
பிள்ளை பொம்பளை பிள்ளை இதெல்லாம் நாங்கள் தான் கூட்டி வந்திருக்கோம்.
அதே அந்த பிள்ளை யாரு? நீங்க தான் கூட்டி வந்துருக்கீங்க.
ஆமாம்.
அப்ப நீங்க நாலு பேர் இந்த பிள்ளைய வச்சிருக்கிறீங்க.
ஏய், நாடகத்தில் ஆடுறதுக்கு வச்சிருக்கான், ஆடுறதுக்கு வச்சிருக்கான்.
ஆடுறதுக்கு வச்சிருக்கீங்க. நீங்களே வித்துவான்கள்.
ஆஹா ஆமாம்,
நீங்க அடிக்கும் போது பிள்ளை ஆடும், பிள்ளைக்கு ஆடும் போது நீங்க அடிப்பீங்க,
பிள்ளை ஆட நாங்கள் அடிப்போம்.
அடிப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்க அடிக்கும் போது பிள்ளை ஆடும், அப்படித்தானே?
ஆ ஆ சந்திச்சு பாரு பார்ப்பான்.
இருந்தா பிள்ளைய சந்திக்கலாமா? ஆனா நான் இது வரைக்கும் நான் பொம்பளை பிள்ளைகிட்ட பேசினதே இல்லை.
ஆ சரி.
இன்னைக்கு இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிள்ளைகிட்ட பேச போறேன்.
ஓஹோ.
நல்லா பிள்ளைகிட்ட பேசலாமா?
ஆ பேசி பாரு.
ஆனா பிள்ளை நல்லா பேசும்ல, நல்லா பாடும்,
ஆ நல்லா பேச பேசி பாரு, நல்லா பாடியும் பாரு.
நல்லா ஆடுனா ஆடி வைப்ப.
ஆடு. ஆ ஆ
என்ன பிள்ளைய கூட்டுமா? ஏ தம்பி, ஏ தம்பி, போய் கான்ஸ்டியூட் வர சொல்லு, போய் போப்பா, போய் பிள்ளைய வர சொல்லு. ஏ இது யாரியா?
ஆ
சாப்பிட்டேங்க.
சாப்பிட்டீங்களா? ஏமா உங்க பேரு?
வண்டியில தாங்க வந்தேன்.
வண்டியில வந்தியா? ஏமா உங்க அப்பன் பேரு?
ஏங்க நீங்க சாப்பிடல? விரதமா?
வேற எதுவும் மாவா? ஏமா உங்க அம்மா பேரு?
உங்க அம்மா காணுமா?
சரியான செவிட்டு முட்டை போல இருக்கியா இந்த பிள்ளை. ஆனா உங்க நாலு சரிமியா?
ஆ ஆஹா சரி.
ஆமாம்மா, பிள்ளை என்ன திட்டாலும் ஏத்துக்கான். என்ன பண்ணது?
ஆ
அடி கிறுக்கு முட்டை, உன் பேர் என்ன?
உங்க அப்பாவையும் காணுமா?
எங்க அப்பனை காணாம. அடி லூசு முட்டை, உன் பேர் என்ன?
ஐயோ, காலையில தாங்க ஊருக்கு போகணும்.
காலையில ஊருக்கு போகணுமா? ஏனே எப்படியே சமாளிக்கிற பிள்ளைகிட்ட. ஏக்கா உன் பேரு பேரு
நீங்க இப்பயே போறீங்களா?
இப்பயே போறீங்களா? ஏன் சின்ன முடிச்சாலே கிளம்பி ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கத்துல ஒரு நாடகம் நடந்துட்டு இருக்குது. அப்படிங்கும் போது அம்மா உங்க பேர் என்னம்மா?
சத்தியமா காலையில தாங்க ஊருக்கு போவேன்.
காலையில் எப்ப வேணுமானு போ, உன் பேர் என்ன?
ஐயோ, இப்பயே போனா சம்பளம் கொடுக்க மாட்டாங்க ஐயா.
அடி நாகரி முண்டை, உன் பேர் என்ன?
அருமை. உங்க அம்மாவையும் காணோம், உங்க அப்பாவையும் காணோம், இப்படி எல்லாத்தையும் தொலைச்சு இப்படி இப்படி பாவமா பரிதாபமா நிக்கிறாரேயா.
அடாடாடாடா.
இந்த மதுரைக்கு எத்தனை மணிக்கு பஸ்?
ஏன்
நான் இப்ப கூட கிளம்பிடுறேன். ஆனா செவிட்டு முட்டை எப்படியே பேசுறது?
அதானே.
ஆனா நீ ஆனா நீ ஒரு வார்த்தை பேசி பாரு, நீ பேசி பாருங்க.
ஆ ஏம்மா, என்ன ஒன்று கேளு, கேட்குறேன் என்னன்னு கேளுமா.
என்னங்க நீங்களும் இப்பயே ஊருக்கு கிளம்பிட்டீங்களா?
ஏய்
நான் இங்கே அமுக்கிறத விட்டு இப்படி எங்கிட்டுமா போகிறது ஊருக்கு?
நீ பேசுறியா? ஏய் நீ பேசி பாரு பாப்போம், உனக்காவது பதில் சொல்றாப்பா. ஏமா உங்க பேர் என்னமா?
யோ, உங்களுக்கு எத்தனை அடுக்குங்க சொல்றது?
ஆ அந்த மாதிரி இடியப்பம்.
ராத்திரி பத்து மணிக்கு மொட்டை மாடிக்கு வந்தா என்ன காதலிக்கிறாரு. ஏன்னா உன் பேர் இல்லத்தா?
ஆள் முகரை உனக்குள்ள கொஞ்சமா சூரக சொர்ண இருக்க, வெக்க இருக்க, மான இருக்க, ரோச இருக்க, மேல இருக்க, கீழ இருக்க, சூம்பு இருக்க, சூரக்கு இருக்க, ஓரமா இருக்க, ஒட்டி இருக்க, தெக்க இருக்க, வடக்க இருக்க, மேற்க இருக்க, கிழக்க இருக்க, என் வெண்ண என் முச வெண்ண போடுற ஓட்ட உன் பொட்டி தாழ்ச்சி போய் நினைச்சுக்க.
ஓ my God.
யாருகிட்ட காமிக்கிற உன் ஆட்டத்தை இழுத்து வச்சு
ஏய் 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 மைக்கத்தை தள்ளி விட்றாரா?
ஏமா பேசுற ஒரு ஆம்பளை நெஞ்சில கை வச்சு சொல்ற.
ஏன் நீ வேணா வச்சு பாரு.
நான் வந்து தாங்காது. இந்த இடத்துல பொறுமையா உன் பேர் என்னமான்னு கேட்டா ரொம்ப ரொம்ப ஓர பேசிருக்கிற.
சரி, கொஞ்ச நேரம் காது, ஏய் நிறுத்தியா, கொஞ்ச நேரம் காது கேட்காம நீ பேசலாம்னு பார்த்தா என்னென்னமா பேசுற?
இன்னைக்கு ஆம்பளை இல்லம்மா நீ நிறுத்து.
நான் உனக்கு வந்து பேச தெரியுமா?
ஆமா நீங்க ஒரு பாட்டு படிச்சீங்கல்ல, அது எந்த படத்துல ஓடுது?
என்ன பாட்டு? பாட்டா?
ஆமா இப்ப என்ன சொன்னீங்களாம்மா?
நான் வந்து இருந்து பாட்டு பாடவே இல்லையே. என்னங்க சொன்னேன்?
அங்க இருக்க இங்க இருக்க சூர் இருக்க சொன்ன இருக்க நட்டமா இருக்க மேல இருக்க கீழே இருக்க அது இருக்க எது இருக்க கேட்டியே, அது எந்த படத்துல ஓடுதுன்னு இருக்கிறேன்.
அது படத்துல ஓடல அறிவிட்ட முண்டமே, உன்னை திட்டிக்கிட்டு இருக்கேன்டா வெண்ண.
ஏய் நீ திட்டுறீங்களா? ஏ நல்லா திட்டுமா? ஆமா ஏ நல்லா திட்டுமா?
அட மானங்கெட்ட முண்டா திட்டுமான்ற.
எல்லாம் திட்ட பத்தி எனக்கு எல்லாம் சொல்லித்தரேன்.
ஆ?
ஒரு தமிழ்நாட்டின் பண்பாடு என்ன?
என்ன பண்பாடு?
ஒரு பெண்கள் ஒரு ஆம்பளை பார்த்தா வாங்க உட்காருங்க, அதை சாப்பிடுறீங்களா, பால் சாப்பிடுறீங்களா, இல்ல பழம் சாப்பிடுறீங்களா, இல்ல அதை தான் கடிக்கிறீங்களா, முறுக்கு
ஆம்பளைய பார்த்தா வாங்க, சரி, எதா உனக்கு அதெல்லாம் தரணுமா? ஏம்மா, எதை?
இருக்கு.
அதை தான் கடிக்கிறீங்களா அப்படி பேசி பழகுமா.
சரி,
விட்ட ஓசத்துக்கு வச்சிருக்க இவ்வளவு தூரம் பேசணும் இல்ல, நீ நிப்பாடுதா
ஹலோ, நீ ஏ நிப்பாட்றா, நீ வர்ற மாதிரி வந்திருந்தா நான் கேட்டிருப்பேன்.
நிப்பாட்டி டாவா.
ஆமா
ஒரு ஆம்பளை பார்த்து டாடாங்கிறேன், நீ நிப்பாட்டி டி.
ஆமா, ஏய்,
டீ
அம்மா அப்ப அப்ப உன் புருஷனா நானு?
பொண்டாட்டியா நானு? என்னைய பார்த்து டீங்கிற, என்ன என்ன தாலியா கட்டியிருக்க?
அப்ப உனக்கு என் புருஷனா நான் உனக்கு?
ஆ, என்ன எப்படி கேக்குற?
இந்த இடத்துல வேலை சொன்னீங்கல்ல, இந்த இடத்துல போடி வாடி போடி வாடி போடி வாடி போடி வாடி போடி வாடி போடி வாடிம்பேன்.
ஆமா, இந்த இடத்துல நான் போட வாடா போட வாடா போட வாடா போட வாடா போட்டா வாடாமே.
ஆ
ஏய், எதுக்குயா?
போட.
அறிவுட்ட முண்டமே.
இல்லம்மா இந்த இடத்துல போடி வாடி போடி வாடின்னு நீ என்ன சொல்லியிருக்கணும்?
ஆ, நீங்க போடி வாடி போடி வாடின்னு சொன்னீங்களா?
போடா வாடா அப்படின்னு கூப்பிட்டுருக்கேன்.
ஆ, சரி சரி,
நீ பாட்டுக்கு போட வாடா போட வாடா போட வாடா போட வாடா அப்புறம் நான் என்ன சொல்லுவேன்? லைட்டு போட அப்புறம் சொல்லுவேன்.
அந்த மாதிரி சொல்லலைங்க, நீங்க புரிஞ்சுக்கிறதுதான் இருக்கு.
வேற எப்படி சொல்லுவே? சும்மா நிப்பாட்டுமா அப்புறம் கூட்டியே.
போடா வாடான்னு தான் கூப்பிட்டேன். ஆமா,
இவ்வளவு எதுக்கு கோவப்படாம இருக்கு நிக்கிறேன் தெரியுமா?
என்ன?
ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்தவன் ஒரு பொம்பளை பார்த்து அவசியம் பேச மாட்டேன்.
சரி, அப்ப நான் என்ன நார குடும்பத்துல பிறந்த பிள்ளையா?
அப்ப நான் நாலாவது குடும்பத்தை பிறந்து சொல்றேனா? ஒரு நல்ல குடும்பத்துல பொம்பளை பத்தி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்ல வரேன்.
சரி, ஆ சரி,
ஆனா நான் அப்படி இல்லை. ஏடு கொப்ப குண்டுமலை ஒரு ஆம்பளை பார்த்து அங்க இருக்க இங்க இருக்க சூடு இருக்க சொன்ன இருக்க நட்டம் இருக்க மேல இருக்க கீழே இருக்க எனக்கு சூடு தனி சுட்டு தணிக்க போறியா?
வரே வா. இத தாங்க எதிர்பார்த்தேன்.
இல்ல விட்டு ஓவரா பேசிருக்க அவருக்கு எதாவது நான் தூக்கி போட விட்டேன் அடுப்பு காணாம விட்டு போய் பாத்துக்க.
ஏன் பிடிச்சா நாரிக்கிட்டு போயிருவடி. எங்கேயா போன மாதிரி இருந்தா என் மேல வந்து யாராவது பேசிட்டு இருக்கீங்க?
அட ஓனையில போத வேலையில போத ஓனே அதை எடுத்துக்கிட்டு விட்டாலும்.
ஆ, குளத்துல கிடக்கு கெண்டை, குளத்துல கிடக்குதான் கெண்டை. சும்மா இருங்க, நல்லா எனக்கு வாயில
ஏய்
தேனில கிடக்கலாம் கண்ட நீ மூடிய ஓட்டு தொண்டை தொண்டை தொண்டை
அப்புறம் கிடக்குதான் கழுத்தி சும்மா நல்ல வாயில வந்துரும்.
நீ குடிக்க வரங்கிறியா?
என்னங்கிற அண்டங்க கைக்கு மண்டை பெருசான்.
ஆ ஆ சொல்லுப்பா.
நல்லா கேட்டுக்கோங்க வெட்டிக்காரப்பா, அண்டங்க கைக்கு மண்டை பெருசான்.
ஆ தொண்டை தொண்டை தொண்டை
இவங்க ஆத்தாளுக்கு பெரிய தொண்டை பெருசுன்னு சொல்லுவேன். தொண்டை இல்ல கொண்டை.
ஏன்னா பெட்டிக்காரனே, மச்சில கையில போகல, அதை போட்டுக்கிட்டு இருக்கிற அம்மா வீட்டு
தொண்டை. ஏப்பா. ஆ
கிண்ணத்துல இருக்குமா
போஸ்ட் ஆஃபீஸில்.
வாயில
தண்ணி? நல்லா கேட்டுக்கோங்க ஆடு வீட்டுக்கார மாமா. கிண்ணத்துல இருக்குமா தண்ணி? என்னங்க மௌனமா சிரிக்கிறீங்க? கிண்ணத்துல இருக்குமா தண்ணி? இந்த ஐயா கிட்ட இருக்கா சொல்ல தண்ணி இந்தாயா சொல்ல வந்தேன்.
சரி.
அண்ட் ஓஸ் அண்ட் கப்ளிங்.
அதெல்லாம் இங்க நடக்காத, இழுத்து வச்சுட்டு வெட்டியா போடுவேன்.
ஏமா கப்ளிங் அளவுக்கு ஓசி நுழைஞ்சிரும்.
சும்மா இருக்கிற சுட்டுக்குருவிக்கு சோத்த போடுவானே, சும்மா இருக்கிற சுட்டுக்குருவிக்கு சோத்த போடுவானே, அது கொண்டை கொண்டையா ஆட்டிக்கிட்டு கொட்டை போடுவானே, கொட்டை போடுவானே. பேசு.
அப்படியா? தேவடியாலும் தேவடியாலும் தேடி பார்க்க போனா, தேவடியாலும் தேவடியாலும் தேடி பார்க்க போனா எங்க இருந்து தேவடியா
அதுக்கு நீ எதுக்கே போன? அருப்புக்கோட்டையில உங்க அக்கா பருப்பு விக்கையில, அருப்புக்கோட்டையில உங்க அம்மா பருப்பு விக்கையில, நானும் இல்லாட்டி நீயும் நாரி போயிருவடி, இந்த இடத்துல நாரி போயிருவ. பேசு.
அப்படியா? நத்தந்த தைரம் கொப்ப பயிர் கையில, ஐயா நத்தந்த தைரம் கொப்ப பயிர் கையில கோத்தா சந்தில போனா, கோத்தா பொந்துல போனா, கோத்தா சந்தில பொந்துல சந்தில பொந்துல பொந்துல போனா.
வழுக்க பறையில கொக்கா வெள்ளிக்க போகையில, வழுக்க பறையில கொக்கா வெள்ளிக்க போகையில, நானும் இல்லாட்டி நீயும் உங்க அப்பா பேசு.
என்ன சொன்னீங்க? வழுக்கு பாறையில.
நீ எதுக்கு தேவையில்லாம எங்க அப்பா இழுத்த?
அப்படியா?
யார விட நீ சரியான ஆம்பளை ஏன்ட்ட பேசி பாரு, எங்க அப்பா எதுக்கே போற?
இருப்ப இருமா, இப்ப நானும் போறேன். முளையூர் சந்தையில கொப்பேன் தேனு இலக்கையில, முளையூர் சந்தையில கொப்பேன் தேனு இலக்கையில, கொப்பேன் அதுல நக்க கொத்தா இதுல நக்க கொப்பேன் அதுல இதுல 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 அதுல.
சிறங்குமத்தையும் சிறங்குமத்தையும் ஸ்ரீரங்கத்துக்கு போனானா, சிறங்குமத்தையும் சிறங்குமத்தையும் ஸ்ரீரங்கத்துக்கு போனானா, அங்கிருந்து சிறங்கு பத்தி வரட்டு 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 நான் பேசு.
சிறங்கு விட்டு சரி ஸ்ரீரங்கத்துக்கு போனான்.
ஆமா, எப்படி சொல்லுவாங்க?
அந்த சிறங்கு எப்படி சார் சொல்லிடுவா? சொரிஞ்சு காமிமா வரட்டும் சொன்னில சொன்னில இப்படி
புரிஞ்சுக்காமி உன்னை தானே சொன்னேன். என்னங்க
நீ சொரிஞ்சு காமிக்கணும்ல, அப்ப அரிக்கிறத சொல்லிடுமா இல்லையா?
இங்கெல்லாம் சொல்லக்கூடாதா?
ஏமா அது உண்மையா சரங்கு பிடிச்ச அரிக்கு பஸ் இங்க வராது.
எங்க சொல்லக்கூடாதா? ஐயோ கால கொடுமையா அதெல்லாம்.
அப்படிங்கும் போது ரொம்ப ஓர பேசிருக்காமா.
நீங்க தான் ரொம்ப ஓவரா பேசிக்கிறீங்க.
ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசு.
பொம்பளைக்கு நீ மூணு மாதிரியே விட்டு பேசியா? வெண்ண எங்க வீட்டுல நான் தான் மேல, என்னைக்கு பொம்பளை தான் மேல நான் சொல்லுவேன்.
எனக்கு ஆம்பளை மேல, எனக்கு ஆம்பளை மேலங்கிறேன், ஆம்பளை மேலங்கிறேன்.
என்ன ஆம்பளை தான் மேல சொல்லி பாரு.
என்ன ஆம்பளை பத்தி பொக்க உட்கார முடியும்? என்ன பத்தி சொல்லி பாரு.
நீங்க ஆம்பளை என்னத்துல பெரிய ஆளு சொல்லியா?
நீங்க பொம்பளை, நீங்க என்னத்துல பெரிய ஆளு?
நான் பொம்பளை என்னத்துல பெரிய ஆளு நான் சொல்றேன்.
ஏமா அந்த ஆம்பளை பெரிய ஆளு சொல்லியப்பா.
என்ன பொம்பளை நாங்களே ஏரோப்ளேன் ஓட்டுவோம், பொம்பளை நாங்களே பஸ் ஓட்டுவோமே, நாங்களும் ட்ரெயின் ஓட்டுவோம், நாங்களும் விவசாயத்தை உழுகுவோம்.
நாங்க ஏரோப்ளேன் ஓட்டுவோம், நாங்க பஸ் ஓட்டுவோம், நாங்க ட்ரெயின் ஓட்டுவோம், நாங்க விவசாயம் பண்ணி உழுவுவோம். நான் நடு ரோட்ல கோமணம் கட்டிட்டு போவேன்.
நடு ரோட்ல கோமரத்தோட நாங்க போவோமா?
அப்புறம் நாங்க போக முடியாது.
ஏமா அப்ப நீங்களும் பெருசு சொல்லி சொல்லலாம்ல.
ஏன் நீ என்ன ஓசில ஏசி படம் பார்க்க பாக்குறியா?
நானும் என் பொண்ணு தான் உட்கார்ந்து கம்முனு கடை அப்படிங்கும் பொழுது இந்த ஆம்பளைக்கு மரியாதை சொல்றாங்க, பெண்கள் தான் மேல.
சரி,
நான் சத்தியமான நான் ஏத்துக்கிறேமா.
ஆ எப்படி சொல்றீங்க?
மேல இருக்கிற யாரு?
ஆகாயவாணி, பூமாதேவி.
ஆகாயவாணி. கீழே இருக்கிற யாரு? பூமாதேவி. மேலையும் பொம்பளை கீழையும் பொம்பளை.
சரி, யாரு?
ஆனா நடுவுல எங்க ஒரு தெரிப்பேன் பாரு, அதுதான் வர்ண பகவான்.
ஆஹா,
ஏன்னா நாங்க இருந்தாலே நீங்களும் இருக்க முடியும்.
சரி.
நாங்க ஆம்பளை மட்டும் நாங்க இல்ல, நீங்க காஞ்சி போய் வெடிச்சு போய் தான் கிடப்பீங்க.
ஆ அப்ப ஆம்பளைங்க நீங்க தான் பெரிய ஆளுன்னு சொல்ல வர்றீங்க.
ஏதோ ஆமா, நாங்க தான் பெரிய ஆளு.
இந்த இந்த நாட்டோட பேர் என்ன?
என்னது இந்த நாட்டோட பேர் என்ன?
இந்த நாட்டோட பேர் என்ன? தாய்நாடு.
தாய்நாடு, தமிழ் மொழி.
நீ பேசக்கூடிய மொழி என்ன? ஆம்பளை நாடு ஆம்பளை மொழினா இருக்குது.
யாருமா சொன்னது?
என்கிட்ட அறிவுட்ட முண்டம். இந்த உலகத்துல பொம்பளை மரியாதை.
நீ இருக்க நீ இருமா. இந்த யாருமா சொன்னது?
பொம்பளை இல்லாட்டி ஆம்பளை நீங்க வந்துருவீங்களா? ஆ.
இதை பொம்பளை ஆம்பளை இருக்க முடியாது சொல்லி எப்படிமா?
பொம்பளை நாங்க பத்து மாசம் சுமந்து பெத்தெடுத்தாதான் ஆம்பளை நீ வர முடியும்.
உன்னை யாரு பத்து மாசம் பெக்க சொன்னது?
ஆ?
ஒரு மூணு மாசம் உரிமை போட்டு போயிட்டாரு.
நீ பெத்து காமி, நீ பெத்து காமியா?
ஆ, அப்ப என்னை சனியாக்கி காமி,
என்ன வயசு?
என்ன சனியாக்குமா?
உன்னைய சிலையாக நான் வந்திருக்கேன்.
அம்மா ஆம்பளை எங்களை பெத்து காமி சொல்றீல்ல, அப்ப நீ சரியான பொம்பளை தானே?
எனக்கு நான் ஆமா, உன் பொண்டாட்டிய போய் இது பண்ண சொல்லியா?
ஏன் மணி அப்படி பேசுற? நீ தான் இப்ப சொல்லிட்டு இருக்கிற எங்களை பெத்து காமி சொல்ற, ஆம்பளை பெத்து காமி சொல்ற.
ஆமா. ஏ நிறுத்தியா?
அப்ப நீ எங்களை சனியாக்கி காமி, எங்களை பெத்து காமிக்கிறா.
நான் பொம்பளைய பெரிய ஆளுன்னு சொன்ன, உங்களை நான் மாசமாக்குறேன்னு சொன்னா?
அப்ப நீ அப்படித்தானே சொன்ன, பெண்கள் நாங்க பெத்து தானே ஆம்பளைங்கிறீங்கல்ல, அதையே நானும் சொல்ல போறேன்.
ஆ. உன் பொண்டாட்டிய போய் மாசமாக்க சொல்லு, நீ பிள்ளைய பெத்து வந்து ஏன்டா காமி?
நாங்க
அதுக்கு பிள்ளைய பெத்து காமிலனா நீ என்னைய மாசமாக்க சொல்றியா?
அம்மா அவ பிள்ளைங்க அப்ப நாங்க மட்டும் எப்படி பிள்ளை வைக்க முடியும்?
நான் அந்த வேலைக்கு வந்திருக்கேன். வாயில கொடுத்து வடக்காமல திருப்பி போட்டு போயிருவேன்.
இல்லம்மா, நீங்க பொம்பளை பிள்ளை பிள்ளை பாக்குறீங்கல்ல, எப்படி நீங்க பிள்ளை பாக்குறீங்க?
ஆமா, எப்படி வைக்கிறோம்? பத்து மாசம் சுமந்து இந்த கருவுல.
பத்து மாசம் சுமந்து பெக்கிறீங்க, எதுல பெக்கிறீங்க?
ஆமா, கர்ப்ப பையில
யாரோட ஒத்துழைப்புனால பெக்கிறீங்க?
ஆம்பளை பையனால.
அப்ப ஆம்பளை பிள்ளை நீங்க நாங்க இருக்குதானே நீங்க பிள்ளை பாக்குறீங்க?
ஆமா, சரி இருங்க.
அப்ப அதை நான் சொல்ல வர்றேன். அப்ப வேமா ஆம்பளை பிள்ளை பார்க்க சொல்றீங்களா? இருமா இரு, நான் சொல்ல வர்றேம்மா.
சரி சொல்லுங்க.
அப்ப எங்களை பிள்ளை பார்க்க சொல்றீங்களா?
ஆ சரி இருங்க.
நாங்க உங்களுக்கு பிள்ளை தர்றோம், அப்ப நீ எனக்கு பிள்ளை கொடு.
கண்ட கண்டவங்க எல்லாம் போய் பிள்ளை பாக்குறாங்க. ஒரு ஆம்பளைக்கு ஒரு பொம்பளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க.
ஆமா
புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து தானே பிள்ளை பாக்குறாங்க. உனக்கு எனக்கு எப்படா கல்யாணம் ஆச்சு?
அப்படிங்கும் போது இருமா, ஆண்டு கம்பெனி இடம் கொடுத்தா ஓஷன் உடஞ்சிரும் பிள்ளை.
உன்னை மயக்கத்துக்கிட்டு வெளுத்து விடுவையா?
யாருமா ஏன்ட்ட வாய் கொடுத்து பார்க்காத.
ஆ என்ன?
இன்னைக்கு அருமையான நல்ல ஒரு இந்த இடத்துல நான் கொச்ச வார்த்தை பேசக்கூடாதுன்னு பாக்குறேன்.
சரி, நான் மட்டும்
ஏதாவது பிரச்சனை என்ட்ரன்ஸ் நான் வரா போயிட்டேன், அதனால இப்ப ரெண்டாவது வந்திருக்கிறேன். அப்படிங்கிற போல இருந்தாலும் பரவாயில்லம்மா. இந்த இடத்துக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க இவ்வளவு நேரம்?
சரிங்க வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன். அனாவசியம் வந்து கெடுத்து விட்டியா?
வியாபாரம் பார்க்குறீங்களா?
ஆமா, இழந்த பழங்க.
என்ன வியாபாரமா? அட போமா, சீசன் மாறிக்கிச்சுமா.
ஏன் பிடிக்காதா?
வர்ற புள்ளைய பூரா இந்த இழந்த புலந்தேன்.
ஏ இழந்த பழம் இவ்வளவு டேஸ்டா இருக்கும் தெரியுமா?
அது டேஸ்டா இருக்கும்.
ஆ
அந்த இழந்த பழம் டக்குனு முழுங்க முடிச்சுக்குவே, கொட்டை போய் தொண்டையில மாட்டிக்குமா,
முழுங்கணும்னா கொட்டை தானே தோணுது.
கொட்டை போய் மாட்டிக்குமா.
சரி, வேற வியாபாரமா?
அதனால வேற வியாபாரத்தை பண்ணுங்க பார்க்கலாம். ஆமா, ஆனா ரெண்டு கண்டிஷன்.
நான் என்ன?
இழந்த பழம் விற்கிறீங்கல்ல, அதுல நாட்டு இழந்த இருக்குது, ஹைபிரிட் இருக்குது.
ஆமா, ம் எங்க இழந்த?
என்ன இழந்த பார்க்குறீங்க?
நாட்டு இழந்த.
நாட்டு இழந்த. உங்க வியாபாரத்தை எடுத்து சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமா, இழந்த பழம் இழந்த பழம், இது செக்காச்ச வந்த பழம், இது தேனாட்டம் இனிக்கும் பழம், எல்லாரும் வாங்கும் பழம், அது எனக்குன்னு பிறந்த எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா?
எத்தனையோ பேரு கிட்ட எவ்வளவு பணம் பாத்தியா?
எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா? எடுத்து பார்க்க பழத்துக்கு இல்ல, இப்ப சத்து பாத்தியா? கைக்கு அடங்குமா,
கைக்கு அடக்கமா.
ஆமா,
புடிச்சு பார்க்க மாட்டோமா? பெண்ணே இது இச்சு இச்சு இச்சுன்னு தான் இழுக்குமே.
உங்க எவரும் இழந்தை பிள்ளை வியாபாரம்.
ஆமாங்க.
நானும் இந்த இடத்துல வியாபாரம் பண்றோமா?
என்ன வியாபாரம்?
என்ன வியாபாரம் கேக்குறிய? அம்மா சப்போட்டா
யார
ஏய் ஏப்பா
சப்போட்டா சப்போட்டா அந்த பழம் பண்ணலான்னு பார்த்தேன். அது அது வேணாமா.
தெளிவா பேசி. உங்க சின்ன வயசுல வாயில கொசப்பு அதிகமா வச்சு தேய்ச்சிட்டாங்க.
அந்த பழத்தை வாங்கி அட்டை பாக்ஸ் வச்சோன்னு வச்சுக்கவே, அப்பப்போ கொஞ்சம் நசுங்கி போயிருதா.
சரி. ஆ
அதை வியாபாரத்தை பார்த்துட்டேன். அம்மா வாழ போலாம், பக்கத்துல வேலிக்கரையோ காடுதே வாழ போலாம்.
எங்க கூப்பிடுற? ஏய்,
வாழைப்பழம் வேலிக்கரை வாழைப்பழம் எப்படி பழம் தெரியுமா?
வாழைப்பழம் அப்படி தெளிவா சொல்லுங்க. எப்படி பழம்?
சின்ன திருத்த போறோம் அம்மா சிறுமலை வாழ போறோம்.
என்ன தெரியுதா பலம் திருமண பலம்
அம்மா எத்தனையோ பேத்துக்கிட்ட வாழைப்பழம் பாத்தியா, எடுத்து பார்த்தா பழத்தில இப்ப பேசி பாத்தியா, கைக்கு அடக்கம்மா
கைக்கு அடக்கமா.
உரிச்சு பார்க்க மாட்டோமா, கைக்கு அடக்கமா உரிச்சு பார்க்க மாட்டேன். எங்க வியாபாரம் வாழைப்பழம் வியாபாரம்.
சரிங்க.
எங்க பழத்தை பிடிச்சா நல்லா கைக்கு அடக்கமா இருக்கும்.
ஆ
உரிக்கும் போது ஒரு சின்னசாவே இருக்குமா.
ஐயோ ஐயோ.
ஆமா, இப்படி பழத்தை பிடிக்கிறீங்க, வாழைப்பழத்தை பிடிச்சிருக்கீங்களா?
சரி. ம் இல்லையே.
உள்ள வந்து பிடிச்சு பாருங்க வாழைப்பழத்தை.
ஆ இருக்கா?
ஆமா இருக்குமா.
ஆ புட்டுச்சுன்னா நசுக்கே போடுவேன்.
ஐயோ,
பஸ்
ஒன்னு ரெண்டு மூணு நாலு நேற்று மாதிரி ஆரம்பிக்க கூடாதுயா.
ஆ வேணாம்.
அதே நேரத்தில் வாழைப்பழம் வியாபாரம் பண்றோம்.
சரி.
எப்படி எப்படி வியாபாரம் பிரச்சனை இல்லை.
எப்படி எப்படி ரெண்டு பேருமே சேர்ந்து ஆடிப்படியா?
நம்ம ரெண்டு பேருமே இந்த இடத்துல சேர்ந்து ஆடி பாடி வியாபாரத்தை பண்ணுவோம். ஆமா, ஆனா வியாபாரம் பண்ணும்போது ஒரு கண்டிஷன், நீங்க கத்துவீங்களாம், நான் பின்னாடி தள்ளுவனா.
எப்படிங்கிறீங்க? என்ன கண்டிஷன்? சரி. ரெண்டு
ஏய்
கத்துங்க.
நல்லாவே இருக்காதீங்க. ஏங்க? ஆ நீ தள்ளுனா
பாசத்துக்குரிய வேர்கபடியிலே பெருந்தங்க சக்கரவர்த்தி அருமையனா அழகுசாமி அவர்களுக்கு மிச்சர்கடை கண்ணன் அப்பா அவர்கள் நூறு ரூபாய் கொடுத்திருப்பது அன்பளிப்பு கொடுத்து மிச்சர்கடை கண்ணன் அப்பா அவர்களின் சார்பும் எங்களது நாடக கலைஞர் சார் மனமார்ந்த நன்றி நன்றி வணக்கம்.
என்ன சொன்னீங்க?
இந்த இடத்துல வியாபாரம் பண்ணும்போது நீங்க கத்துவீங்களாம், நான் பின்னாடி தள்ளுவனா.
ஆ சரி. சீ சீ, அது நல்லாவே இருக்காது.
ஏமா
நான் தள்ளுறேன், நீங்க கத்துங்க.
ஆ அம்மா நீங்க தள்ள செட் ஆகாதும்மா.
ஏயா ஏன் நாங்க தள்ளி நீங்க கத்துனா உங்க அப்பா விட்டு முதல்ல குறைஞ்சு போயிருமோ?
நான் நீங்க தள்ள நான் கத்த மாட்டேன். அப்ப நான் தள்ள மாதிரி நீங்க கத்துனா கோத்தா விட்டு முதல்ல கொத்து போயிருமா?
குறையாது.
குறையாதுல்ல. அப்ப நீங்க அப்ப நீங்க கத்துங்க, நான் பின்னாடி தள்ளுறேன்.
எவ்வளவுதான் இருந்தாலும் கூடிக்கிட்டே போகுமே ஒழிஞ்சு குறைஞ்சிக்கிட்டே எல்லாம் வராது. ம் சரி, நான் தள்ளுறேன், நீ கத்தியா?
நான் கத்துவீங்கல்ல? சரி, நீங்க யாரு யாரு தள்ள என்ன எங்களுக்கு வியாபாரம் ஒன்னா ரைட்டு.
யாரு கத்துனா என்ன? அவ்வளவுதான்.
அப்படிங்கும்போது வியாபாரத்தை பண்ணிடலாமா?
சரிங்க.
வியாபாரம் பார்க்கிற அம்மா
ஏய் ஏய் என்ன பார்க்க
நான் தான் வியாபாரம் பாக்குறேன், எங்க அம்மா வியாபாரம் பாக்குறாங்க.
இல்லம்மா, வியாபாரம் பார்க்கிற அம்மா
வியாபாரம் பாக்குற
அப்படி சொல்லு.
அப்படி சொல்ல வாய் குளறிடுச்சுமா.
அம்மா அப்படி சொல்லுங்க.
ஆ ஏ இங்கு டான்ஸாக நடிக்கும் பரிமளா அவர்களுக்கு ஊர் புதும் சார்க மலர் மாலை அணிவித்து மலராடை பொன்னாடை கொடுக்கிறார்கள்.
மாங்கல்யம் தந்திரான் கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல.
ஏய் ஏய் அடுத்தபடியாக பப்பனாக நடிக்கும் பொன்ராஸ் அவர்களுக்கு
எனக்காக மலர் மாலை அணிவித்து பொன்னாடை போத்திய அன்பு அத்தனை உள்ளத்திற்கும் நன்றி நன்றி. இந்த வணக்கம் வணக்கம் பல வணக்கம்.
எங்களுக்கெல்லாம் மலர் மலை நிறுத்தி பொன்னாடை கொடுத்து கருபதியை ஒவ்வொரு பொதுமக்களுக்கும் ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் விழா கமிட்டியர்களுக்கும் சார்பாகவும் எங்களது நாடக கலைஞர் மனமார்ந்த நன்றி நன்றி. வணக்கம். கேட்கலாமா? எவ்வளவு பார்க்கிற அம்மா உங்க அடுத்த போடு சும்மா, எவ்வளவு பார்க்கிற அப்பம்மா உங்க அடுத்த போடு சும்மா சும்மா.
அம்மா. ஏ, ஏ, ஏ.